பிறக்கும் ஜூலை பிறக்கும், ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு என்னை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் இல்லை ஒன்று நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்பு பிள்ளை முற்று பிள்ளையே. ஓ ஓ ஓ. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பே.
எல்லாருக்கும் வணக்கம்.
Wow.
Thank you so much. என்ன சொல்லணும்னு தெரில. நம்ம பாஸ் இருக்காருங்க, அவர் கையில் இந்த அவார்டு வாங்குறது பெரிய பெருமை. அவருடைய பேஷன்ஸ், அவருடைய கைடன்ஸ், அப்புறம் இங்கே வந்திருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ், ராஜீவ் மேனன்லாம் இருக்காங்க. Thank you Rajiv. எல்லா புகழும் இறைவனுக்கே. Thank you so much.
அதுதான் சார், அந்த எல்லா புகழும் இறைவனுக்கே. அதை கேட்கும் போது எங்களுக்கு பயங்கரமான ஒரு வைப் எங்களுக்கு எப்பவுமே வரும். ஸோ அது இந்த ஸ்டேஜ்லையும் சொன்னதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
போலாமா?
சார் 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 இருங்க சார். உங்க எப்படி சார் இசை புயல் எங்களை உடனே
பாருங்க சார், எவ்வளவு பேர் கதறாங்க பாருங்க.
ஆமா சார், எப்படி சார் எங்களுடைய இசை புயலை நாங்க எப்படி சார் உடனே அனுப்புறது?
போகாதீங்க போகாதீங்க.
சாருக்காக தானே எல்லாரும் வந்தீங்க. பாருங்க சார், இப்ப எல்லாரும் வெயிட் பண்றாங்க சார்.
அவர் ஸ்டேஜ்ல இன்னும் கொஞ்சம் இருக்கணும் தானே? எஸ்.
மறக்குமா நெஞ்சம்,
Wow
ஓ மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம். மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம். நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனி தந்தா என்ன ஆகும்? நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேனி தந்தா என்ன ஆகும்? மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம்.
sir, thank you sir.
வெந்து தணிந்தது காடு உங்களுக்கு தெரியும். சிம்பு, கௌதம் மேனன், ஐசரி கணேஷ், உங்களுக்குலாம் நன்றி. Thank you. Thamarai, thank you so much Thamarai. And இதில் இளங்கோ அவர்கள், Kabilan, Siva, thank you so much.